சுதாகர் 3 மாசமாக இடுப்பில் வலி, நெஞ்சில் நடுப்பகுதியிலும் வலி, இடது காலில் முழங்கால கணுக்கால் வரைக்கும் 3 மாதம்.
எவ்வளோ காலம்?
3 மாதம்.
நெஞ்சில் இதில் I speak healing now in Jesus name. Leave. குனிஞ்சு பாருங்க.
ஓரளவு பரவாயில்ல.
என்ன ஓரளவு பரவாயில்ல இருக்குதா இல்லையா?
இருக்கு
பாருங்க, சோதிச்சு பாருங்க. போயிட்டு அடுத்தது என்ன சொன்னீங்க? இடுப்பில்
இல்லை, இந்த முள்ளந்தண்டு நோவு.
எவ்வளோ காலமாக?
3 மாதம்.
திரும்புங்க. எவ்விடத்தை நீங்கள் கையை வைங்க. எதில்? இயேசுவின் நாமத்திலே இந்த முள்ளந்தண்டை பார்த்து நீ குணப்படு. இந்த வலி இனிமேல் இருப்பதில்லை. பாருங்க, இப்போ இருக்காண்டு மேலால ஜீசஸ். பாருங்க, இப்போ இருக்காண்டு போயிட்டு. சரி சரி. என்ன முழங்கால் என்ன இதில் கால் வரைக்கும் இயேசுவின் நாமத்திலே அந்த வலி முழுவதும் இப்பொழுது நீங்குவதா. உன்னை கால்கள் உன்னை வெளியே எடுக்கிறேன். பாருங்க, இப்போ இருக்காண்டு எங்க இருக்கு? பின்னுக்கு ஜீசஸ் லீவ். பாருங்க, இப்போ இருக்காண்டு போயிட்டு ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சரி.